Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு செந்தில் அப்பா சரவணனை அந்த பொண்ணை மீட் பண்ண சம்மதிச்சிட்டாருன்னு சொல்றாரு. கோமதி அவரு சம்மதிச்சிட்டாரா, இருக்க மாட்டாரே, நீ பொய் சொல்றியான்னு கேக்குறாங்க. செந்தில் இல்லம்மா அப்பா நிஜமாலுமே சம்மதிச்சிட்டாருன்னு சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் மீனா பொண்ணு ஃப்ரீயான ஃபர்ஸ்ட் கேட்போன்னு ஃபோன் பண்றாங்க. அவங்க ஆரஞ்சு கேஃபேக்கு சரவணனை மீட் பண்றேன்னு சொல்றாங்க. அண்ட் கதிர் அண்ணனை நான் கூட்டிட்டு வரேன்னு போறாரு. அங்க சரவணன் கிட்ட கோவிலுக்கு போறான்னு போய் சொல்லி கூட்டிட்டு வராரு. அண்ட் வீட்டுல பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்றாங்க. அவரு நான் போமாட்டேன்னு சொல்றாரு. அண்ட் பாண்டியன் தனியா எப்படி அனுப்புறதுன்னு சொல்றாரு. நானும் பொண்ணை பார்க்கணும்னு கோமதியும் பழனியும் சொல்றாங்க. சோ குடும்பத்துல எல்லாருமே ஒன்னா போறாங்க. அண்ட் சரவணன் பொண்ணை மீட் பண்ண போறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்கு. அதுல பாண்டியனும் சரவணனும் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அங்கதான் சரவணனுக்கான ஹீரோயினும் என்ட்ராகிறாங்க. அவங்க யாருன்னா Saranya. இவங்க நெஞ்சம் மறப்பதில்லை ஆயுத எழுத்து சீரியல்ல லீட் ரோல்ல பண்ணியிருக்காங்க. இவங்க தான் சரவணனுக்கு ஜோடியா வரப்போறாங்க. அண்ட் இதுதான் அடுத்த வாரத்துக்கான எபிசோடா வரப்போகுது.